Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம புதினா சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: புதினா ஆஞ்சி வச்சுருக்கேன், ரெண்டு மூணு நாலஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு நாலஞ்சு மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இஞ்சி பூண்டு எடுத்துருக்கேன், லெமன் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், காஷ்மீரி சில்லி தூள். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சம் போட்டு, சோம்பு வெடித்ததுக்கப்புறமா பட்டை போடுறோம். அதுக்கப்புறமா ரெண்டு பத் வெங்காயம் வதக்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்க்குறோம். தக்காளி கூடையே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு பக்கத்தில் அரைச்சி வச்ச புதினா பேஸ்ட்டு, புதினா கூட இஞ்சி பூண்டியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் பாஸ்மதி ரைஸ் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு பாஸ்மதி அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்ற விதத்தில் நான் வச்சுருக்கேன். சில பேர் ஒன்றரை கூட வைப்பாங்க, நான் ரெண்டு வச்சுருக்கேன். தேவையான தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாத்தூள், நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு எல்லாம் போட்டு கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சோன்னா சுவையான புதினா ரைஸ் ரெடி. உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதனா இருந்ததுன்னா ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.